இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு குட்டி அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான அறுவடையை இந்த வேங்கேரி கத்திரிக்காயிலேருந்து ஆரம்பிச்சிருவோம். இந்த அறுவடை பண்ணி ஒரு ரெண்டு நாள் முன்னாடி இருக்கோங்க. இந்த கத்திரிக்காய் வந்து இதுக்கு மேலே சைஸும் பெருசாக மாட்டேங்குது, காயும் ஒரு மாதிரி வளவளன்னு ஆயிடுச்சு. அந்த செடியிலையும் இன்னும் ஒரு நாலு பிஞ்சு இருக்கிறதுனால இந்த காயை பறிச்சுட்டு அடுத்தடுத்த காய் நல்லா வளர்ந்து வருன்றதுனால பறிச்சுட்டேன். அடுத்தது நம்மளோட வழக்கமான வெண்டைக்காய் தாங்க. இந்த ஒன்றரை வாரத்தில் நிறைய அறுவடை பண்ணியிருப்பேன். ஆனால் எனக்கு வீடியோ எடுக்கவும் டைம் இல்லை, எடுத்தாலும் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுற அளவுக்கு டைம் இல்லை. அன்னைக்கு மட்டும் சரி ஏதோ டைம் இருக்குன்னு எடுக்கலான்னு எடுத்திருந்தேன். ஒரு கால் கிலோ கிட்ட வெண்டைக்காய் பறிச்சிருந்தேங்க. அதுலேயும் ஒரு நாலு வெண்டைக்காய் கிட்ட முத்தி போயிருச்சு. அடுத்ததாக பிரண்டை ஒரு நாளைக்கு மட்டும் தேவையான அளவுக்கு துவையலுக்கு பறிச்சிருந்தேன். ஏன்னா இடையில ரெண்டு தடவை பறித்து க்ளீன் பண்ண டைம் இல்லாமல் காய வச்சு தூக்கி போட்டது தான் மிச்சம். அன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் பறித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்குள்ளார கீழே ஆள் கூப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு வந்து இந்த கனாமரத்தை பறித்தேன். நல்லா ஒரு கை அளவுக்கு இருந்துச்சு. இப்போல்லாம் கனாமரம் நிறைய பூக்குது, பார்க்கவே அழகாகவும் இருக்குது, கட்டி வச்சாலும் நல்லா இருக்குது. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.